அடுத்த முந்தைய வீடியோவில் நான் கொடுத்தது வெண்ணெயை பற்றி கொடுத்துருந்தேன். இப்போ கொடுக்க போகிறது எலுமிச்சங்கனி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வக்கனி என்று சொன்னால் அது எலுமிச்சங்கனி தான், வேறு எதுவும் இல்லை. உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த ஒரே ஒரு நல்ல எலுமிச்சம்பழமாகவும் சொத்து சொல்ல இல்லாத பார்த்து நல்ல பழமாக பெற்றுக்கொள்ளுங்கள். கூட நெய்யோ அல்லது சுத்தமான நல்லெண்ணெய்யோ எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் இஷ்டமான தெய்வத்துக்கிட்ட போங்க. இந்த எலுமிச்சங்கனியை ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் போதும். அதை எடுத்துக்கிட்டு போய் ஐயராக இருந்தாலும் பூசாலியாக இருந்தாலும் உங்கள் இஷ்டப்பட்ட கோயிலில் கொடுங்க. அவங்க சாமி மடியில் வைக்க சொல்லுங்கள். வலது பக்கத்தில் அந்த பழத்தை அவங்க வச்சிருவாங்க. அவங்க வச்ச பிறகு தான் நீங்கள் விளக்கு ஏற்றணும். அந்த கோயிலில் கோயிலில் விளக்கு ஏற்றி இத்தனை விளக்கு தான் ஏற்றணுங்கிற சந்தேகத்துக்கே வேண்டாம். எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். கோயிலில் விளக்கு ஏற்றுங்க. கோயிலை சுற்றி இருக்கிற பிரகாரத்தில் இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் விளக்கு ஏற்றுங்க. அந்த கோயிலை ஒம்பது வலம் வாருங்கள். ஒன்பது வலம் வந்த பின் கணவன் மனைவி இருவரும் முட்டி போட்டு சுவாமியை பார்த்த மாதிரி கும்பிடுங்க. உங்களுடைய பேருக்கு அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. அர்ச்சனை முடிஞ்சு திருநீர் வாங்கி பூசிக்கிங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து எடுத்துக்கிட்டு வர சொல்லுங்க பூசாரியாரை. பூசாரி சுவாமிகிட்ட தீர்த்த சொம்பு எப்பயுமே இருக்கும். அந்த எலுமிச்சம்பழத்தை இரண்டாக பிளந்து தீர்த்த சொம்பை சுத்தமாக தண்ணி இல்லாமல் ஊற்றி விட்டு அந்த தீர்த்த சொம்பில் அந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி விதையை எடுத்துட்டு அந்த எலுமிச்சம்பழத்தில் சுவாமி மகா தீபார்த்தனை பண்ணக்கூடிய தட்டில் இருக்கக்கூடிய விபூதியை எடுத்து சிறிதளவு போட்டு கலக்கி விட்டு கொடுக்க சொல்லுங்க. அவங்க பூசாரி கையால் கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் பெண்கள் மட்டுமே இதை குடிக்க வேண்டும். குழந்தை இல்லாத பெண்கள் முட்டி போட்டு வாங்கி குடிச்சிட்டா அவ்வளோதான், அதுதான் மருந்து. இது இந்த மருந்தை குடித்து மூன்று மாதத்துக்குள்ள உங்களுக்கு வெற்றி உண்டு, குழந்தை உண்டு. எந்த விதமான ஐயமும் இல்லை. குறுக்க எந்த விதமான வைத்தியமும் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை செல்வம் இருக்குது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இது பெரிய சக்தி வாய்ந்த மூலிகை. தெய்வக்கனி என்று சொல்லக்கூடிய எலுமிச்சங்கனியில குழந்தை பிறக்கும். ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு என் தாய் மகா சோடசியினுடைய கருணையால பிறந்ததுனால தான் இருந்ததுனால தான் எங்களுடைய அனுபவத்தை இந்த சேனல் மூலியமாக உலக மக்களுக்கு அறிவிக்கிறோம். நம்பிக்கையோடு செய்யுங்க.